வணக்கம். biggbossseason8. இந்த biggbossseason8 பார்த்தீங்கன்னா உண்மையான இண்டிவிஜுவல் பிளேயர்னால் Raanav தாங்க. ஸோ எனக்கு அப்படி தான் தோணுது. ஸோ அந்த பையனுக்கு வந்து ஏதாவது ஒரு பிரச்சனைனா சப்போர்ட்டுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. நீ நல்லா வாட்ச் பண்ணி பாருங்களேன். பேசுகிறது முதற்கொண்டு எல்லாம் நல்லா பேசுவானுங்க. ஆனால் அவனுக்கு ஒன்றும் ஒரு பிரச்சனை, அவனுக்குன்னு ஏதாவது ஒன்று கேட்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாருமே இருக்க மாட்டாங்க. ஸோ இன்றைக்கி இந்த டெவில் அண்ட் ஏஞ்சல் டாஸ்கில் பார்த்தீங்கன்னா வரவன் போகிறவன்லாம் அவன் பொம்மை, ஒன்றத்துக்கு லாய்க்கு இல்லை, என்னமோ மித்த எல்லாருமே எப்படி விளாண்டு பயங்கரமாக டிஆர்பிஸ்க்கு சேனலுக்கு டிஆர்பி ஏற்றி கொடுக்குற மாதிரி அவனை அவ்வளவு கேலி பண்ணுறாங்க. ஸோ ரஞ்சித்லாம் வந்து நீலாம் ஒன்றுமே இல்லை, உனக்கெலாம் பேரே வைக்கலை, நீ வந்து உனக்கு டயாப்பர் வாங்கி கொடுக்காத தான் குறையா இருக்குது அப்படின்னு அந்தளவுக்கு கீழ்த்தரமாக பேசுகிறாப்புல. ரஞ்சித்லாம் என்ன விளாண்டுருக்காப்புல, இன்றைக்கி ஒன்று தான் அந்த ஆள் ஒழுங்காகவே பேசியிருக்காப்புல. ஸோ அந்த பிக் பாஸே சொல்லியிருக்காரு, 60 நாள் பேசலை, 60 இப்போ தான் பேசுகிறீங்க அப்படின்னு ஒரு கமெண்ட் கொடுத்துருப்பாரு பிக் பாஸு. ஸோ அந்த ஆள்லாம் வந்து அந்த மாதிரி பேசிட்டு போகிறான். நம்ம சத்யா ஒரே அளவுக்கும் லைக் இல்லை, சும்மா சாப்பிட்டுட்டு படுத்து கிடக்கான், ஏதாவது யார்ட்டையாவது போய் புரணி பேசிக்கிட்டு இருக்கான், அவ்வளோதான் அந்த ஆளோட வேலை. ராணவாவது அவனை ஒன்றும் மச் மச் பெட்டருங்க சத்யாவோட. அவன் வந்து ராணவ்லாம் பொம்மை, ஏதோ குழந்தைங்களுக்கு காமிச்சு விளாட்ற பொம்மை பேய் அப்படின்னு வந்து சத்யா வந்து சொல்லிட்டு போகிறான் அந்த ராணாவை பற்றி. ஸோ இதெல்லாம் ரொம்ப கீழ்த்தரமாக இருக்குது. ஸோ மித்த எல்லாருமே பெரிய அறிவு ஜீவிகள் மாதிரி Raanav வந்து அறிவில் ரொம்ப கம்மியாக, இவங்களோட ரொம்ப கம்மியாக இருக்கிறது மாதிரி எப்படியே காமிக்கிறானுங்க. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்டோர் ரூமில் வந்து ட்ரெஸ்ஸு வந்திருக்கும். அதில் வந்து ஜெஃப்ரி அந்த சத்யா உள்ளே போயிட்டு போட்டு போட்டு அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டு உள்ளே இருப்பானுங்க. அந்த எல்லாருக்கும் காஸ்டியூம் வந்திருக்கும் நாளைக்கு அந்த டாஸ்க்குக்கு. ஸோ அதை வந்து அந்த சைடு போவான் Raanav. போன உடனே நம்ம கேப்டன் அசிஸ்டன்ட் வந்து அங்கிட்டலாம் போகக்கூடாது, போய் எங்கே போய் உட்காருங்க அப்படின்னு சொன்னோன்னே அவன் கேட்பான், என்ன இதை ஒளிச்சு வச்சு என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு ஒரு கேஷுவலாக கேட்போம்ல, அந்த மாதிரி கேட்பான். அதில் Raanav மேலே தப்பே கிடையாது. ஏன்னா ட்ரெஸ்ஸு தாண்டா வந்திருக்கு, அதில் என்னடா காலையில் கிராசரிலாம் வந்ததுக்கப்புறம் கூப்பிட்றானுங்க Raanav வந்து தூக்கு அப்படின்னு. ஸோ இதில் வந்து அவனை சும்மா பார்க்க வந்தான் உள்ள வாடா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருந்தா ஒன்றும் ஆயிருக்க போகிறதில்ல. அதை அந்த ஜெஃப்ரி ஒரு ப்ராப்ளமாக எடுத்துகிட்டு வந்து அந்த சபையில் வச்சு கேள்வி கேட்குறான். அவன் ரொம்ப தப்பாக கேட்டது மாதிரி, கொலை குத்தம் பண்ணது மாதிரி ஜெஃப்ரி வந்து அந்த சபையில் வந்து கேள்வி கேட்குறான். அதுக்கு வந்து அவன் சொல்கிறான், இது என்னடா இதில் ஒளிச்சு வச்சு என்னடா பண்ண போகிறீங்க சொல்லியிருந்தா. அவன் உள்ளே கூட போகலைங்க அந்த பையன், அந்த ஸ்டோர் ரூம்குள்ளே கூட போகல, வெளியே இருந்தான் கேட்குறான். அதை என்னடா உள்ளே வச்சுருந்தா என்னடா ஆச்சு, ஒளிச்சு வச்சு என்னடா பண்ண போகிறீங்கன்னு தான்டா கேட்டேன் அப்படின்னு. உடனே சௌந்தரி அங்கேருந்து கத்துது, ஏ என்ன அவன் பேசிக்கிட்டு இருக்கான், உனக்கு என்ன, அமைதியாக உட்காரு அப்படின்னு கத்துது. அதெல்லாம் மென்டல், அரை மென்டல். அவனுக்குரிய உரிமை அவன் கேட்குறான், உனக்கு ஒன்றுனா நீ கத்துறையில்லை, சம்மந்தமே இல்லாமல் ஏன் கத்துற அப்படின்னு சொல்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ அந்த பையன் டீசெண்டாக தான் பேசினான் அந்த சௌந்தர்யாட்டையும். ஸோ அவன் அப்போ அவனுக்கு யாருமே சப்போர்ட்டுக்கே கிடையாதுங்க. அந்த இதில் கூட அந்த 5 பொம்மை டாஸ்கில் ஃபைட் வந்துச்சுல, அதுலேயும் அவனுக்கு அந்த பையனுக்கு யாரும் சப்போர்ட் கிடையாது, இதுலேயும் யாரும் அந்த பையனுக்கு சப்போர்ட் கிடையாது. ஸோ உண்மையான இண்டிவிஜுவல் பிளேயர் எனக்கு வந்து Raanav அப்படின்னு தான் தோணுது. இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா வச்சுக்கோங்களேன், அவனை அப்படியே ஒதுக்கிக்கிட்டே இருந்தாங்கன்னா அவன் கூட கப்பு வாங்கிட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. Thank you.